நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரெண்டு செடிகள் இருக்கு. நம்ம வந்து வாஸ்துக்காக 5 செடி வளர்த்துங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வெத்தலை செடி வைக்கக்கூடாது, வெத்தலை கொடி வைக்கக்கூடாது, மணி பிளான்ட் வைக்கக்கூடாது, கிழக்கு வடக்குல மரங்கள் வைக்கக்கூடாது, எல்லாமே சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அதிர்ஷ்டம் வேணுங்க எங்களுக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருநீற்று பச்சிலைன்னு ஒரு மூலிகை, ஒரு செடி இருக்கு. அவ்வளோ வாசனையா இருக்கும். அந்த திருநீற்று பச்சிலை செடி ஒரு தொட்டிலையும், தொட்டார் சினிங்கி செடி ஒரு தொட்டிலையும் வச்சு ரெண்டும் பக்கத்து பக்கத்துல தனியா வைக்கணும். 5 செடி வச்சோம் இல்லைங்களா, அது பக்கத்துல வைக்கக்கூடாது. இதை தனியா தென்கிழக்குலயோ தெற்கு மேற்கு பகுதியிலையோ அல்லது மொட்டை மாடியிலையோ இல்லைன்னா உங்க பெட்ரூம்ல கூட வைங்க. சூப்பரா வெயில்ல வச்சிருங்க. நைட்டு மட்டும் உங்க பெட்ரூம்ல எடுத்து வைங்க. திருநீற்று பச்சிலை, தொட்டார் சினிங்கி ரெண்டும் தனித்தனி தொட்டியில வச்சு பகல்ல வெயில்ல இருக்கட்டும், நைட்டு பெட்ரூம்ல சின்ன தொட்டியா வச்சு தூக்கி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நெகட்டிவிட்டி அத்தனையும் எடுத்துரும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். இது ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கல் ஆன விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.